ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கௌதமி பேசுகிறேங்க. இது என்ன செடின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இதான் தொட்டாச்சினிங்கிங்க. இங்கே பார்த்தீங்களா, அப்படி தொட்டா சுருங்கிடுறது அப்படின்னு. அதுக்கு பேர் தாங்க தொட்டாச்சிணுங்கி. இது இப்படி தொட்டு விளையாடுறது ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, ஃபுல்லாக இங்கே வந்து அதாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், சுருங்கிருச்சுங்களா? பார்த்தீங்களா? திரும்பவும் அது வந்து விரிஞ்சிருங்க. ஆனால் நம்ம தொட்டோம்னா அப்படி வந்து அந்த இலையெல்லாம் வந்து சுருங்கிருங்க. அதுக்கு பேர் தான் வந்து தொட்டா சினுங்கிங்க. தொட்டா சினுங்கிருங்க. பார்த்தீங்களா? இது ஒரு ஜாலிங்க விளையாடுறது. எல்லாம் இங்கே அதே தாங்க இருக்குது. சூப்பர் சூப்பராக ஜாலியாக இருக்குங்க விளையாடுறதுக்கு. பாருங்க, எல்லாமே சுருங்கி போச்சு பார்த்தீங்களா? அந்த இலையெல்லாம் வந்து. இதாங்க வேலை. வேலை செய்ய வந்தால் அதை விட்டுட்டுங்க நம்ம விளையாடுற வேலை பார்த்துக்குங்க. பார்த்தீங்களா?